நீங்க பாபர் மசூதிய மிக எளிதாக தரைமட்டம் செய்துவிட்டு ராமர் ஜென்ம கோயிலை கட்டிடலாம்.
பாபர் ஜமீன். இது மூத்த பாஜகவுடைய நிர்வாகி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வக்போர்டு விஷயத்துல வந்து காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய இந்துக்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க.
பாஜக காரர்கள் வக்போர்டு மீது வாயை திறப்பதற்கே தகுதி இல்லை. வக்போர்டு அரசு உடைமை ஆக்கிட்டா இன்னைக்கு தான் ரம்ஜான் அறிவிச்சிருவாங்க. ஜாதி சண்டை இருக்கு இந்து மதத்துக்குள்ள. அதைக்கு ஜாதியை ஒழிப்பதற்கு என்ன வேலைன்னு RSS ஆராய்ச்சி பண்ணாம, பிஜேபி ஆராய்ச்சி பண்ணாம
மதத்துக்குள்ள மோதலை விட்டு பாக்குறாங்க,
அந்த அம்மாவை நாடு கடத்திடுவோம். அந்த அம்மா செய்த தொழுநோயாளியை தொட்டு தூக்குகிற வேலையை நீங்க போய் செய்யுங்க.
மதம் மாற்றாங்க.
இந்து இளைஞனும் முஸ்லீம் பொண்ணும் திருமணம் செய்யக்கூடாது.
ஆமா.
இல்லைன்னா முஸ்லீம் இளைஞன் இந்து பொண்ணை திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா நீங்க ராஜீவ் காந்தி இந்து, சோனியா காந்தி கிறிஸ்துவர், பிரதமர் ஆகலையா?
கிறிஸ்துவ.
பிஜேபியை பொறுத்தவரை சனாதனம் அழியக்கூடாது, சாதி இருக்கணும், சாதி மோதல் இருக்கணும், எல்லாம் ரத்தம் சிந்திட்டே இருக்கணும்.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வக்போர்டு விவகாரம் இப்ப வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுது. குறிப்பா வந்து என்னன்னா, இஸ்லாமியர்களை குறிவைத்து மத்திய அரசு வந்து என்னன்னா, அந்த வக்போர்டுல வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வந்து இரு நபர்கள் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வரதா தகவல். இதனால வந்து இஸ்லாமிய பெருமக்களுடைய பழிவாங்கல் படலும் இது ஒரு தொடர்ச்சியா அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
இல்ல, அதாவது இந்து அறநிலையத்துறை, முஸ்லீம் சட்ட வாரியம், வக்போர்டு, கிறித்துவ அறக்கட்டளை, இது இந்தியாவுல இப்படி தனித்தனியாக அந்த சமூகத்துக்கான
அறக்கட்டளை, அடையாளங்கள்,
அடையாளம், அந்த சமூகத்தினுடைய சொத்துக்களை நிர்வகிப்பதை அவர்களிடமே கொடுப்பதுதான் இந்திய ஜனநாயகம்.
இது காலகாலமா வந்து தொடர்ந்து வருதுன்னா புதுசா வந்து அவங்க போடுறது.
இப்ப பிஜேபி என்ன செய்யறாங்கன்னா, பிஜேபியை பொறுத்தவரை இந்த வக்போர்டை அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டால் நீங்க பாபர் மசூதிய மிக எளிதாக தரைமட்டம் செய்துவிட்டு ராமர் ஜென்ம கோயிலை கட்டிடலாம்.
ராமர்
இது தனியார் சொத்தாக இருக்கிறதுனால நீதிமன்றத்தில் போராடிட்டே இருக்காங்க, நீதிமன்றத்தில் போராடி கொண்டே இருக்கிறார்கள்.
போராடி
அரசே அதை கையகப்படுத்தி கொண்டால் அரசு எப்ப வேணா கலெக்டர் போட்டு ஆர்டர் போட்டுடலாம்.
இது மூத்த பாஜகவுடைய நிர்வாகி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வக்போர்டு விஷயத்துல வந்து காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய இந்துக்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க. அதான் வக்போர்டு இடத்துல வந்து ஒரு ஆள் வந்து ஒரு 4 சென்ட் இடம் வாங்கினாங்கன்னு வச்சுங்களேன், மீதி அவருக்கு வந்து 94 சென்ட் வச்சிருந்தாருன்னா ஆனா அவரால் விற்க முடியாது, அந்த வக்போர்டு வாரியத்துக்கு சொந்தமா அத்தனையுமே ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இது மிகப்பெரிய ஒரு துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது உண்மையா?
இல்ல இல்ல, அதாவது பாஜக காரர்கள் வக்போர்டு மீது வாயை திறப்பதற்கே தகுதி இல்லை, வாயை திறப்பதற்கே தகுதி இல்லை.
திறப்பதுக்கு
காங்கிரஸ் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் KC Venugopal கேட்கிறார் நாடாளுமன்றத்தில், குருவாயூரை சுத்தி முஸ்லீம்கள் தான் இருக்காங்க, குருவாயூர் கோயிலை சுத்தி முஸ்லீம்கள் தான் இருக்கார்கள், முஸ்லீம் தான் அந்த குருவாயூரப்பன் கோயிலுக்கு பாதுகாப்பு.
முஸ்லிம்கள்
குருவாயூர் கோயில் நிர்வாகத்துல 2 முஸ்லீம்களை போட்டு நிர்வாகம் செய்ய முடியுமா, அது சாத்தியமான்னு கேட்கிறார் KC Venugopal.
கரெக்டான கேள்விதான் அவர் கேட்டது.
இப்ப RSS என்ன பண்றாங்க, பிஜேபி என்ன பண்றாங்கன்னா, வக்போர்டு வாரியத்தில் கூட்டு கமிட்டி, அதுல 2 நான் முஸ்லீம் இருக்கணும், அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கணுமா?
அப்ப இந்து அறநிலையத்துறையில வந்து ஒரு இஸ்லாமியர்களை சேர்ப்பாங்களா?
இல்ல இல்ல அதாவது இப்போ பார்த்தசாரதி கோயில் இருக்கு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில்.
ரெண்டு பாய் உள்ள
அதுல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கணக்கு வழக்கு பார்க்கணும். எல்லாருமே விரதம் இருந்து முழுக்க விபூதி அடிச்சு பட்டை அடிச்சு பார்த்தசாரதி கோயிலுக்கு பக்தியோடு போய் உட்கார்ந்துருக்காங்க. 2 பேரும் என்ன பண்ணுவாங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவர்கள் தொழுதுட்டு வீட்டுல பிரியாணி சாப்பிட்டு தான் வருவாங்க.
கண்டிப்பா.
அப்போ இது ஆகமம் கெட்டு போயிடும் யார் கத்துவா?
அவங்க கத்துவாங்க.
இது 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 முரண்பாடு எதுக்குன்னு கேட்டா, வக்போர்டை அரசு நிலமாக கையகப்படுத்திட்டீங்கன்னா எதிர்ப்பே இருக்காது.
உடைமையாக்க வேண்டும்.
நீங்க இப்ப காசியில பிரச்சனை, அலகாபாத்ல பிரச்சனை, உத்தரகாண்ட்ல பிரச்சனை,
எல்லா வாழாதிபதியிலும் பிரச்சனை இருக்கு.
அப்போ இது வக்போர்டை அரசு நிறுவனமாக மாற்றிவிட்டால் கலெக்டர் கொண்டு போலீஸ் எடுத்துட்டு போயிடுவார். கோர்ட்டுக்கு போகவே முடியாது, நீதிமன்றத்தை நாடவே முடியாது. இதற்காகத்தான் இந்த பிஜேபி பின்வழியாக இந்த சட்டத்தை நகர்த்துறாங்க. அதாவது 12 இந்தியாவில் கூடிய 12 வக்போர்டு அதிகாரிகள் அங்க கூடியிருக்காங்க. 2 பேர் தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்காங்க. மத்திய அரசு கூடிய கூட்டம் இது. 10 பேரும் வட இந்திய அதிகாரிகள் பூராம அரசு என்ன சொல்லுதுன்னா இந்தியிலேயே பேசுங்கன்னு. தமிழ்நாட்டிலிருந்து போயிருந்த 2 பேருக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும்.
தெரியாது,
அப்ப அங்க என்ன பேசினார்கள், என்ன தீர்மானம் போட்டார்கள், என்ன நடைமுறை என்பது தமிழ்நாட்டு அதிகாரிக்கு தெரியல.
புரியாது.
அப்போ இதே போல தனிநபர் சட்ட வாரியம், முஸ்லிம் சட்ட வாரியம் தான் அந்த நோன்பு பெருநாள அவர்களுடைய மத நம்பிக்கையை அவர்கள் தான் தீர்மானிக்கிறாங்க. இப்போ அரசு என்ன பண்ணும்? அரசு தீர்மானிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ரம்ஜான் பொறை எப்ப பொறை உலகம் பூரா தெரியும், எப்ப தெரியுதோ அன்றுதான் ரம்ஜான்.
ஆமா.
இவங்க என்ன பண்ணுவாங்க, வக்போர்டு அரசு உடைமை ஆக்கிட்டா இன்னைக்கு தான் ரம்ஜான் அறிவிச்சிருவாங்க. அவர்கள் நோன்பு இருப்பாங்க, இவன் அரசு அறிவிச்சிடும். எவ்வளவு பெரிய முரண்பாடு! நீங்க முஸ்லீம் வக்போர்டு வாரியத்துக்குள்ள மாற்று மதத்தை சார்ந்த RSSக்கு என்ன வேலை? இதுதான் இப்ப கேள்வி. இவர்கள் இந்து மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க எல்லாம் இந்து தான், ஆனா தாழ்த்தப்பட்டவர்களோ ஒடுக்கப்பட்ட மக்களும் ஒடுக்கப்படுகிறவர்களோ நீங்க மோதிக்கிறான். ஜாதி சண்டை இருக்கு இந்து மதத்துக்குள்ள. அதைக்கு ஜாதியை ஒழிப்பதற்கு என்ன வேலைன்னு RSS ஆராய்ச்சி பண்ணாம, பிஜேபி ஆராய்ச்சி பண்ணாம,
மதத்துக்குள்ள மோதலை விட்டு பாக்குறாங்க.
இது முழுக்க முழுக்க பிஜேபி RSS இரண்டும் செய்கிற நீங்க மத மோதல் அரசியல்.
இல்ல, இது வந்து தொடர்ச்சியா வந்து சிறுபான்மை மக்களுக்கு வந்து ஆரம்ப காலத்துல இருந்து அவங்க ஒவ்வொரு பாஜக அரசு பதவியேற்றத்துல இருந்து ஒவ்வொரு பிரச்சனைகளா பண்றாங்க. இந்த தலாக் விவகாரமும் சரி, அந்த என்னென்ன சொல்லுவாங்க அது NRCC CM வந்து தொடர்ந்து வந்து சிறுபான்மை மக்களுடைய அச்சுறுத்த போறா போல தானே மத்திய அரசு கொண்டு வராங்க.
NRC CAA. நீங்க முஸ்லீம்களை மட்டுமல்ல, கிறித்துவர் அறக்கட்டளை 2 லட்சம் அறக்கட்டளை பூட்டப்பட்டிருக்கு.
ஆமா, இந்த 10 ஆண்டுகளை வந்து வெளிநாட்டில் வரக்கூடிய அத்தனை நிதியை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நீங்க நிதி ஆதாரங்களை பூரா நீங்க அவன் படிக்க வைக்கிறான்.
சுய தொழில் கத்துக் கொடுக்கலாம்.
பல கல்வி நிறுவனங்கள், பல முதியோர் இல்லங்கள், பல ஆமா, எல்லா இதுவுமே வந்து இழுத்து மூடப்பட்டது.
அனாதை ஆசிரமம், இது என்ன காரணம்னா மதம் மாற்றுகிறார்கள்.
அதாவது ம்
இது ஒரே குற்றச்சாட்டு தான்.
ம் ம்
நீங்க நேரு பிரதமராக இருக்கிற பொழுது அன்னை தெரசாவை நாடு கடத்தணும்னு போய் அத்தனை கல்கத்தா சேர்ந்த RSS காரன் பூரா போய் நேருட்ட புகார் சொல்றான்.
ம் ம்
அப்போ நேரு விசாரிக்கிறார்.
ம் ம்
விசாரிக்கிற பொழுது அந்த குஷ்ட ரோகிகளை, தொழு நோயாளிகளை தொட்டு தூக்கி ஆஸ்பத்திரியில் மருத்துவமனை கொண்டு போய் முதலுதவி செய்வர அந்த ஆங்கிலேய பெண்மணி தான், வேறு யாருமே இல்லை.
ம் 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 ம்
அந்த அம்மா ஒரு விருந்துக்கு போகுது, விருந்துல பாதியை சாப்பிட்டு பாதியை வச்சுட்டு போயிடறான்.
ம் ம்
அந்த அம்மா அந்த சேலை முந்தானை எடுத்து அந்த உணவை பூரா அதில் எடுத்து கொண்டு வந்து ரோட்ல அனாதையா பட்டினியா பசியா படுத்து கிடக்கிறவனுக்கு ஊட்டி விடுது அந்த அம்மா.
ம் ம் ம்
இப்படியான சேவைகளை செய்கிற மதர் தெரசாவை
ம் ம்
கிறித்துவ மதத்தை பரப்புறாரு, நாடு கடத்த சொல்லி நேரு கிட்ட RSS காரன் சொல்றான். அப்போ நேரு சொன்னாரா, அந்த அம்மாவை நாடு கடத்திடுவோம், அந்த அம்மா செய்த தொழுநோயாளியை தொட்டு தூக்குகிற வேலையை நீங்க போய் செய்யுங்க.
ம்
அது யாரும் தயாரா இல்லை. அந்த அம்மாவை ஏன் விரட்டுறீங்க? இப்படித்தான் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார் நேரு.
அதே அதே போல அதே போல ம்
இன்னைக்கு அதே நிலைமை தான் RSS BJP இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லீம் சட்ட வாரியம், முஸ்லீம் மத குருமார்கள் உடைய வேலையை செய்வதற்கு நீங்கள் யார்?
ம்
இந்து மதத்துல 1008 குப்பை கிடக்கு, கூடை கிடக்கு, உடை நாற்றம் எடுக்குது இந்து மதத்துக்குள்ள, அவ்வளவு பிரச்சனை.
கண்டிப்பா. ம் அதை வந்து செயல்படல. ம்
ஒரே சாதி மோதல், ஒடுக்கப்பட்ட மக்கள் மேல வரவே முடியல, இன்னைக்கு வரைக்கும் ரத்தம் சிந்திட்டு இருக்கான்.
ம்
இதை கழுவ வேண்டிய இந்து மத BJP RSS நீங்க எங்க போறா? உன் வீட்டுக்குள்ளே 1008 அழுக்கு குப்பை இருக்கு, அடுத்த வீட்டுக்கு ஏன் போற?
அதை விட்டு ம். அது ஒரு கேள்வி இருக்குன்னா, அதே போல வந்து யூபியில வந்து லவ் ஜகாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லவ் ஜகாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா,
அந்த சட்டத்துல வந்து ஆயுள் தண்டனை வரைக்கும்.
உடனே ஆயுள் தண்டனை.
ஆமா, மதம் மாற்றாங்க.
அதாவது இந்து இளைஞனோ முஸ்லீம் பொண்ணோ திருமணம் செய்யக்கூடாது.
ஆமா. ம்
இல்லைன்னா முஸ்லீம் இளைஞன் இந்து பொண்ணை திருமணம் செய்யக்கூடாது.
ம் ம்
அப்படி செஞ்சா அது வந்து ஒரு ஆயுள் தண்டனை, 12 வருஷம் ஜெயில் இருக்கணும்.
ம் ம்
அப்போ உலகம் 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 பூரா ஒரு ஆணை பெண்ணை பெண்ணுக்கும் பெண்ணை ஆணுக்கும் விரும்பினால் திருமணம் பண்ணிக்கலாம்.
ம்
நீங்க ராஜீவ் காந்தி இந்து, சோனியா காந்தி கிறிஸ்துவர், பிரதமர் ஆகலையா?
ம் கிறிஸ்துவர். ம் ம்
நீங்க நாடாளுமன்றத்தில் பேசிட்டு இருக்கும்போது சாதிவாரி இடஒதுக்கீடு வேணுங்கிறார். யாரு? ராகுல் காந்தி. ஏன்? ஒரு மேட்டுக்குடி ஜாதி பார்ப்பனர்கள் 3% இருக்கிறான். ஆனா 33% அதிகாரத்தை பங்கு போட்டுக்கிறான்.
இதான் எல்லாமே இருக்கு.
அப்போ ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? எந்தெந்த ஜாதி எத்தனை சதவீதம் இருக்கானோ, 3% இருக்காரா ஐயரு, 3% வேலை கொடு, 33% கொடுக்காத. இதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய ரகசியம். அப்போ தாக்கூர் சொல்றாரு, உனக்கு என்ன சாதினே தெரியல, நீ சாதியை பத்தி பேசாத. பிஜேபியை சேர்ந்த ஒரு மத்திய அமைச்சர் எப்படி சொல்றாரு?
தாக்குறோம். இது என்ன செய்யுது?
உனக்கு சாதியே இல்ல, சாதியை பத்தி பேசாதீங்கிறார். அப்போ நீங்க அம்பேத்கர், காந்தி, நேரு எல்லாம் என்ன சொல்றாங்க? பெரியார், சாதியை ஒழிக்கணுமியா, சாதி மனிதனை நீங்க பாதியாக்குது, அதனால சாதியை ஒழிக்கணுங்கிறாங்க. ஆனா பிஜேபியை பொறுத்தவரை சனாதனம் அழியக்கூடாது, சாதி இருக்கணும், சாதி மோதல் இருக்கணும், எல்லாம் ரத்தம் சிந்திட்டே இருக்கணும். இதுதான் பிஜேபியுடைய கொள்கை. இப்ப பிஜேபியுடைய கொள்கை இந்து மதத்துல இருக்கக்கூடிய குப்பை கூலங்களை எல்லாம் வெளியில கூட்டி தள்ளாம முஸ்லிம் மதத்துக்குள்ள போய் முஸ்லிம் மதத்துக்குள்
இப்ப தொடர்ந்து வந்து இது தொடர்கதையா இதே போல அவங்க வந்து பாஜக வந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த கடைசியா எங்க போய் முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் ஒரு முன்னாள் மத்திய அமைச்சர் சொன்னாரு, வங்காளதேசத்தை போல முடியும், ஷேக் ஹசீனா தப்பி ஓடி இருக்கிறார், மோடிக்கு இதே போன்ற நிலைமை வரும்னு அவர் சொல்லியிருக்கார். ஏன்னா மக்கள் போராட்டத்திற்கு முன்பு யாரும் நீங்க தப்பவே முடியாது. ஷேக் ஹசீனா இப்ப எந்த நாட்டையும் சேர்த்த மாட்டேங்கிறான். அமெரிக்கா வேண்டான்ட்டான், பிரிட்டன் வேண்டான்ட்டான், ஐரோப்பா இந்தியாவை வேண்டாங்குது இப்போ.
இந்தியாவில தஞ்சம் பண்றாங்க.
ஏன்னா புதிதாக அமைந்த அரசு, நீங்க ஷேக் ஹசீனா அங்க இருந்தா பழமைவாத முஸ்லீம்கள் பூரா இந்தியாவுக்குள்ள ஊடுருவான், ஊடுருவி அங்கங்க தீவிரவாத பயங்கரவாத வேலையை செய்வான். அப்போ உடனடியா ஷேக் ஹசீனாவை இங்கிருந்து விரட்டணும், இங்கிருந்து துரத்தணும். அந்த அம்மா இந்த நிலைக்கு வந்தது காரணமே நீங்க வெளி விவகார கொள்கையில அமெரிக்காவையும் சைனாவையும் பாகிஸ்தானையும் பகைத்துக் கொள்வதற்கு ஒரே காரணம், நீங்க இந்தியாவுடைய வெளிநாட்டு கொள்கையில ஷேக் ஹசீனா எந்த விதமான சமரசம் செய்து கொள்ளாமல் அத்தனை பேரையும் பகைத்துக் கொண்டதுதான்.
இதுதான் அது ஒரே காரணம்.
இது அந்த அம்மாவுடைய நீங்க அங்க இருக்கக்கூடிய பழமைவாத முஸ்லீம் இயக்கங்களை அழிச்சது.
தொடர்ந்து வந்து பாஜக வந்து சிறுபான்மை மக்களாகிய இஸ்லாமியர்களை இதுபோல் துன்புறுத்தினார்களா இந்த நிலைமை கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிபட சொல்றீங்க.
இதுதான் இதுதான் வரலாறு. வரலாறு நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கு, பல பாடங்களை இன்னும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கு.
பாடங்களை.
அப்போ சிறுபான்மை மக்களுடைய வாக்கு என்பது பாஜகவுக்கு ஒரு வாக்கு கூட கிடைக்காது, காங்கிரஸ் கிடைக்கும். இந்த எதிர்ப்பு தான் சிறுபான்மை மக்களை மீண்டும் மீண்டும் அடக்குவது, ஒடுக்குவது, அவர்களுக்குள்ள பிளவை ஏற்படுத்துவது, அவர்களுக்குள்ள சண்டை சச்சரவை ஏற்படுத்துவது. bjp RSS திட்டமிட்டு செஞ்சிட்டு இருக்கான். இதற்கு கண்டிப்பாக ஒரு நாள் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
நிச்சயமான மத்திய அரசு இனியாவது வந்து இது போல விஷயங்களை உன்னிப்பாக கவனிச்சு சிறுபான்மை மக்களுக்கு பக்கபலமாய் இனியாவது இருப்பார்கள் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.